Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம babycorn sixty five தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் பேபிகார்ன் வாங்கியிருக்கேன். முதல்ல பேபிகார்னை நல்லா வாஷ் பண்ணி உங்களுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூடயே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா கூட நல்லா கலந்து விட்ட அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற பேபிகார்னை ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து மொறு மொறுன்னு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான baby corn sixty five ready. Thank you.